ம் அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்க்கே எல்லா புகழும். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம். சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னு பாருங்கள். இதில் ஆயிஷாமா ஆயிஷாமான்னு தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி ஒம்பது நீங்கள் பா காசு போட்டு எனக்கு துவா செய்யுங்கன்னு போட்டிருக்கீங்க. நீங்கள் யாருன்னு ஃபோன் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் பேசுங்க இன்ஷால்லா. அது என் மனசு நீங்கள் யாருன்னு கேட்கணுன்னு ஓடுது. நீங்கள் அதை தயவு செய்து என்கிட்ட பேசுங்க. அப்புறம் முகமது மெய்தீன்கிறவங்க என்னை என்னை புகழ்ந்து வார்த்தையை அல்லாக்காண்டி பேசியிருந்தீங்க. உங்களை நான் வார்த்தனும் உங்கள் குடும்பத்துக்கு நான் துவா செய்யணுன்னா நீங்கள் யார் அப்படிங்கிற நீங்களும் ஃபோனில் பேசுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் பேசுங்க. நீங்கள் கமெண்டில் பேசுனது எனக்கு புரியலை. வாட்ஸ்அப் நம்பரும் ஃபோன் நம்பரும் எனக்கு ஒன்று தான். அந்த ச பணம் அனுப்புகிற நம்பர் தான் வேறு. வேறேன்னா எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு பதினேழு பதினாலு நாற்பத்தி மூணு. பணம் அனுப்புறது அதில் அனுப்பணும். மற்றபடி என்கிட்ட பேசுகிறதெல்லாம் இந்த இப்போ பேசுகிறேனே இந்த நம்பரில் தான் பேசணும். இந்த நம்பர்னு சிலருக்கு தெரியல. ட்ரிபிள் நைன் அப்படின்னா மூணு ஒம்பது ஒம்பது மூணு போடணும். ஒம்பது மூணு ஒம்பது ஒம்பதுல மூணு இல்லை, ஒம்பது ஒம்பது மூணு ஒம்பது போடணும். நாற்பத்தி நாலு ஜீரோ பத பதினொன்று எண்பத்தேழு இதுதான் என் நம்பரு. சரி, இன்ஷால்லா இன்றைக்கி என்ன பேசுகிறேன்னா, நீங்கள்லாம் யார் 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 நோன்பு வச்சுருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. இன்ஷால்லா நான் வச்சு முடிச்சுட்டேன், வச்சுறேன். இன்றைக்கி நான் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமையோட புதன்கிழமைன்னு முடிஞ்சிடும். இன்ஷால்லா நான் முன்கூட்டி எடுத்து வச்சு பேசுறதுனால அது உங்களுக்கு பேச முடியாமல் போச்சு. யாரெல்லாம் வச்சிங்களோ அவங்களுக்கெல்லாம் வருஷம் பூரா வச்ச நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாரேன்னு சொன்னால் சொல்லியிருக்கான். அவன் பொய் சொல்ல மாட்டான். வைக்காதவங்கெல்லாம் இன்ஷால்லா வச்சுக்குங்க. இந்த இந்த மாதம் பூரா வைக்கலாம். பூரா வச்சாலும் ஆறு நமக்குள்ள நன்மையை அல்லாஹ் தந்துடுவான். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ரெண்டு ரக்காத்து தொழுகை இருக்குது. அந்த ரெண்டு ரக்கா நாலு ரக்காத்து நாலு ரக்காத்தில் வந்து குல்லு அல்லா சூறாவை இரநூறு தடவை ஓதணும். அந்த நாலு ரக்காத்துலேயே இரநூறு தடவை ஓதணும். அதில் அவ்வளோ ரஹமத்தும் வரக்கத்தும் அல்லாஹ் நமக்கு தரான். என்னென்ன இருக்கோ அவ்வளோ நமக்கு தருவேன்னு சொல்கிறான். நான் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொழுதுகிட்டு இருந்தேன் இன்ஷால்லா. இப்போ ஒரு ஆலிம் வந்து தைலத்தில் இது இரவில் தொழுங்கன்னு சொன்னதுனால அது இன்ஷால்லா நான் தெ தினமும் டெய்லி தஹஜத்தில் தினமும் தொழுக ஆரம்பிச்சிட்டேன். அதை உங்களுக்கும் சொல்லி கொடுக்கலாம், உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கட்டுமே நான் ஆசைப்பட்டு இன்றைக்கி சொல்கிறேன். நீங்கள் புரிஞ்சுக்குங்க, எப்படி தொழுவுன்னு கேளுங்க. நஃபில் நாலு ரக்காத்துன்னு த த அல்லாஹ் அக்பர்னு சொல்லி கட்டிக்குங்க, நெஞ்சில் கட்டிக்குங்க. கட்டிட்டு அது சொல்லி விசும் சொல்லி தனா ஓதிட்டு அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் சூரா ஓதுங்க. ஒரு தடவை அல்ஹம்துலில்லாஹ் சூரா ஓதிட்டு மூணு தடவை இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் ஓ ஓதணும். அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா, இந்த விரலை பாருங்கள். அது வந்து அல்லாஹ் நம்மளை மன்னிப்பான். வேறு யாராவது என்னவான்னு சொல்லிட்டு இதை அப்படிலாம் விரிக்கக்கூடாது, இப்படி தொடணும் அப்படி தொடணும்னு சொல்லுவாங்க. அது வந்து எல்லாருக்கும் அது வந்து பொருந்தாது, எனக்கே பொருந்தாது, ஞாபகம் வராது. ஏன்னா சைத்தான் நம்மளை குழப்பிடுவான். அதனால என்ன செய்யணும்னா, அவுதுபில்லாஹி ஷைத்தான் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி இன்னான்னு சொன்னால் மூணு தடவை ஓதிட்டு குல்வல்லா எப்படி ஓதணும்னா மனசுக்குள்ளே அவுது அவுதுலான் சைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யாரையும் அவன் பெறவில்லை மனசில் ஓடணும். அப்புறம் குல் அல்லாஹ் அகது அல்லாஹ் சமது லம் எழுது வலம் யூலம் குல்லோ குப்பனாது குல் அல்லாஹ் சமது லம் எழுது வலம் யூலம் லம் யக்குல்லோ குப்பனாது குல் அல்லாஹ் சமது லம் எழுது வலம் யூலம் லம் யக்குல்லோ குப்பனாது குல் அல்லாஹ் அகது அல்லாஹ் சமது லம் எழுது வலம் யூலம் லம் யக்குல்லோ குப்பனாது குல் அல்லாஹ் சமது லம் எழுது வலம் யூலம் லம் யக்குல்லோ குப்பன். இப்படி வந்து பத்து தடவை இந்த விரலை ஓதணும். வலது கையை ஓதும் போது யாரையும் பெறவில்லைன்னு நினைக்கணும். அப்புறம் இடது கையில் யாராலும் பெறப்படவும் இல்லை அப்படின்னு இந்த பத்து தடவை ஓதணும். அப்புறம் வலது கையில் மூணு பத்து தடவை ஓதும்போது அவனை அவனுக்கு சமம் அவனேன்னு ஓதணும். நான் ஒவ்வொரு எல்லாத்தையும் சொல்ல முடியாது, நேரம் ஆயிடும். அதனால இது மூணாவது தடவை அவனை யாரும் அவனுக்கு சமம் யாரும் இல்லைன்னு சொல்லணும். அப்புறம் இடது கையில் ஓதும்போது அவனை யாரும் பெறப்படவும் இல்லை. அப்புறம் வலது கையில் ஓதும்போது அவனை யாராலும் பெறப்படவும் இல்லை. அப்போ ஐம்பது வந்துடும். நீங்களே புரிஞ்சுக்குங்க. அப்புறம் எப்போ போல் ருக்கு செஞ்சு சஜா செஞ்சு மர கத்துக்கு எந்திரிச்சுக்கு வந்து அதே மாதிரியே இன்னான் சல்லா அல்ஹம்துலில்லாஹ் ஓதிட்டு இன்னான் இன்னான் சல்லா ஃபி லைலத்தில் கதிர் வமா அதிராக்கா மா லைலத்துல் கதிர் லைலத்துல் கதிரி ஹைரம் மின் அல்பி ஷஹர் தனஸலுல் மலாய்க்கத்து வர்ரூஹு ஃபியா பிதினி ரப்பியும் மின் குல்லி அம்ரின் சலாம் கிய ஹத்தா மத்லஇல் ஃபஜர் ஓதிட்டு இதே மாதிரியே முதல்ல வலது கையில் பத்து, அப்புறம் இடது கையில் பத்து, அப்புறம் வலது கையில் பத்து, அப்புறம் இடது கையில் பத்து, அப்புறம் வலது கையில் பத்து, ஐம்பது வந்துடும். இதே மாதிரி. ஆனால் அத்தையாத்து ஓதக்கூடாது. நான் ஒரே சலாமில் நாலு ர நாலு ரம் நாலு ரக்காத்து நஃபில் வந்து சொல்லி தொழுது முடிச்சிருங்க இன்ஷா அல்லாஹ். தொழுது முடிச்சுட்டு சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அது உங்களுக்கு எவ்வளோ சொல்ல முடியுமோ சஜதால சொல்லி துவா செய்யுங்க. அதில் ரொம்ப ரஹமத்தும் பரக்கத்தும் தரான். அப்புறம் இன்னும் ஒரு சொல்ல சொல்லித்தரேன். அது வந்து வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு, பெண்களும் வியாபாரம் பார்க்குறாங்க, ஆண்களும் வியாபாரம் பார்க்குறாங்க. ஆண்களுக்காண்டி நம்ம புருஷனுக்காண்டி நம்ம மனைவி தொழுகலாம். அது ரொம்ப காலமாக நாங்கள் தொழுதுட்டு வரேன். ஏன் அப்படின்னா நான் வியாபாரம் பார்க்குறேன். இங்கே இருந்துக்கிட்ட ஃபோன் மூலயமா அரிசி மூட்டை வியாபாரம் பார்க்குறேன். மெட்ராஸில் ஒரு மூட்டைக்கு நூறுரூவா வச்சுப்பேன். அதை வந்து சதக்கா செய்வேன். அந்த காசை நான் எதுக்காண்டி நான் உபயோகப்படுத்தலை. அதனால் உங்களுக்கும் சொல்லித்தரேன். அது எப்படின்னா நான் ரெண்டரை காசு தான். ஆ இல்லையே ம் அந்த தொழுகு வந்து நாலரை காத்து நஃபில்னு சொல்லணும். ஆனால் மனசுக்குள்ளே ரசக்குக்காண்டி ரசக்கு ராமத்துக்காண்டி ரசலா சொல்லி கொடுத்த ஒரு சஹாபாக்கி சஹாபாக்கு அதை வந்து அப்தாஹிருங்கிற ஆலிம் வந்து எனக்கு சொல்லி அவங்க பொதுவாக சொன்னாங்க. நான் அன்னையிலேருந்து ஓதுறேன். யாருக்கெல்லாம் ஞாபகப்படுத்தணுமோ நான் ஞாபகப்படுத்துவேன். அது வந்து வியாழக்கிழமை லொகரை தொழுதுட்டு தொழுகணும். முதல்ல காற்றுல எப்போ போல் தனாலாம் ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ் ஓதிட்டு என்ன ஓதணும்னா இன்னா அன்சல்நாகு பத்து தடவை ஓதணும்.
அப்புறம் ரெண்டா அப்புறம் வந்து குல் அல்லாஹ் மூணு தடவை ஓதணும். அப்புறம் ரெண்டாவது ரெண்டாவது ரக்காத்தில் வல்லாதியாத்தி லபுகன் ஃபல் மூரியாத்தி கதுகன் ஃபல் முஹைராத்தி சுபுகன் ஃபதர் நதியின் அக்கன் ஃபவஜத்து நபியி ஜம்மன் இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத் வ இன்னஹு அலா ஜாலிக ல சஹீத் வ இன்னஹு லி ஹுப்பில் ஹைரி ல சஜீத் அஃபலா யகலமு இதா புகுதிர மாஃபில் குபூரி வ ஹுசில மாபி சுதூரி. இதை வந்து பத்து தடவை ஓதி ரெண்டு ரக்காத்தை முடிக்கணும். அப்புறம் மறுபடியும் ரெண்டா கத்தை அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி அல்ஹம்து அத்தகத்தை ஓதி அல்லாம் சொல்லி ஓதி அல்லாம் மகஃபிலி ஓதி அது ரெண்டு ரக்காத்தை முடிச்சிடணும். அப்புறம் ரெண்டு ரக்காத்து வந்து நஃபில்னு கட்டி அதில் என்ன ஓதணும்னா இதா ஜுல் அல்ஹம்து ஓதி அதுக்கு பிறகு இதா ஜுல்ஜிலத்தில் அருள் ஜில்ஜாலகா வ அகர்ஜத்தில் அருள் அதுக்காலகா வக்காலல் இன்சானு மாலகா யௌமைதின் துஹத்திது அஹ்பாரகா பி அன்ன ரப்பக அவ்ஹாலகா யௌமைதின் யஸ்துருன்னாத்து அத்தாத்தல் லியுரவ் அஹ்மாலகும் ஃபமை யௌமல் மிதுகால தரத்தின் ஹைரன் இறகு அமை யௌமல் மிதுகால தரத்தின் ஷர்ரன் இறகு. இதை ஓதிட்டு குல்லு அல்லா மூணு தடவையும் குல்லோது பிரபில் ஃபலக் மூணு தடவை ஓதணும். அப்புறம் ரெண்டாவது ரக்காத்தில் அல்ஹம்து ஓதிட்டு குல்யா யுகல் காஃபிரூன லாகுபது மா தாபதூன வலா அன்தும் ஆபிதூன மாகுபது வலா அனா ஆபிதும் மவத்தும் வலா அன்தும் ஆபிதூன மாகுபது லக்கும் தீனுக்கும் வலியதீன். இதை ஓதிட்டு குல் அல்லா சுரா மூணு தடவையும் குல்லோது பிரபின்னாஸ் மூணு தடவை ஓதி இந்த ரெண்டு ரக்காத்தை முடிச்சுட்டு நீங்கள் சஜாக்கு போய் துவா செஞ்சுட்டு தொழுகையை முடித்து சலாம் சொல்லிவிட்டு உங்களால் முடிஞ்ச சலவாத்தையும் தௌபாவையும் அல்லாஹ் அல்லாஹ் சுபஹான் அல்லா அபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அலீம் எவ்வளோ முடியுமோ சொல்லி அல்லாட துவா செய்யுங்க. அல்லாஹ் என்னுடைய ரசக்க ரஹமத்தாக்கி வை, பரக்கத்தாக்கி வை, இந்த தொழுகையில் எங்களுக்கு ரஹமத்தும் பரக்கத் செய்கிறேன்னு சொன்னியாமல எங்கள் ரசக்க ரஹமத்தாக்கி வை அல்லா அப்படின்னு நீங்கள் என்ன வேணுமோ நீங்கள் துவா செஞ்சுங்க. இதை வந்து யாருக்கும் ஞாபகப்படுத்தணும்னா சொல்லுங்கள், நான் ஞாபகப்படுத்துகிறேன். இந்த த குல் அல்லா சூரா ஐம்பது தடவை தொழுது உங்களுக்கு விளங்கலைன்னா என் நம்பர் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து அதில் ஃபோன் பண்ணி விளங்கலைன்னா கேளுங்க, சொல்லித்தரேன், நான் சொல்லி தருவேன் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி இந்த வியாழக்கிழமை இந்த ரசத்துக்காண்டி தொழுகிறத ஞாபகப்படுத்துன்னு சொன்னால் நான் ஞாபகப்படுத்துவேன். ஏன்னா நான் ஞா ஞாபகம் தொழுகிறேன், மற்றவங்க சொல்கிறவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் அது வந்து ரொம்ப பரக்கத்து இருக்குது. நான் அதை அனுப்பிச்சிக்கிட்டு வரேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் துவா செய்யுங்க, இதை தொழுங்க. நீங்கள் விளங்கலைன்னா ஞாபகம் உங்களுக்கு ஞாபகம் வரலைன்னா ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அல்லாஹ் வந்து நம்ம வந்து காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன் மக்களுக்கும் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அவங்களுக்கு வந்து என்னென்னமோ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஆளுங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் அது நடக்குதான். இருந்தாலும் நம்ம வந்து அவங்க அல்லாக்காண்டி அவங்களுக்காண்டி அல்லாட்ட நம்ம துவா செய்யணும். அவங்களுடைய எல்லா காரியங்களையும் மன்னிச்சிடலாம், அவங்கள பாவனை மன்னியெல்லாம் சொல்லி நம்ம துவா செய்வோம். அந்த போரை நிறுத்தி கொடுக்க சொல்லி துவா செய்வோம். நமக்காண்டி எனக்காண்டி நீங்கள் துவா செய்யுங்க, நான் உங்களுக்காண்டி துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். வாயிர தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல் அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மதி அரபி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஆமீன்.